இன்னைக்கு முக்கியமான மூன்று சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். First, Karur D M K M P sorry sorry Karur Congress M P Jothimani இருக்காங்க இல்லையா, அவங்கள அவங்களுடைய தொகுதி மக்களே பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. மறுபடியும் சோதிமணி அவர்கள் கரூர் தொகுதியில நின்னாங்கன்னா தோத்துதான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களே சொல்லியிருக்காங்க. ஒருமையில வேற கண்டுமணிக்கு பேசி வச்சிருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். செகண்ட், உச்ச நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அவங்க தமிழக அரசுக்கு ஓங்கி ஒரு கொட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் மட்டும் கிடையாது, உயர் நீதிமன்றமும் வர இருபத்தி ஆறாம் தேதி திமுகவுக்கு பெரிய சம்பவம் பண்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். கடைசியாக பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப மோசமான முறையில பேசியிருக்காரு. நம்முடைய மோடி அவர்கள் இப்படிலாம் கூட பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அப்படி மோடி அவர்கள் நம்முடைய பப்புஜியை என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஒரு வழியா நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் காலம் வந்தா போதும் இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளை கையில பிடிக்கவே முடியாது. நாலு வருஷம் எட்டு மாசம் தொகுதி பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஆனா கடைசி நாலு மாசம், தேர்தலுக்கு கடைசி நாலு மாசம் இருக்கும் பொழுது அப்படியே தொகுதியிலேயே இருப்பாங்க. அந்த மக்களுக்காகவே பாடுபடுற மாதிரியும் தியாகம் பண்ற மாதிரியும் பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுப்பாங்க. இப்ப நான் சொன்னது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, தமிழகத்துல இருக்கக்கூடிய எம்பிகளுக்கு பக்காவா பொருந்தும். முக்கியமா Karur D M K M P sorry sorry Karur Congress M P Jothimani அவர்களுக்கு பக்காவா பொருந்தும். ஒரு முறை அந்த தொகுதி மக்களே சோதிமணி அவர்கள்கிட்ட இப்படி சொல்லியிருக்காங்க, தேர்தல் வரும்போது மட்டும் வந்துடுறீங்க, ஓட்டு கேட்கும் போது மட்டும் வந்துட்டு இருக்கீங்க, நீங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பக்கமே வரமாட்டேன்றீங்களே, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, நீங்க ஊர்ல தான் இருக்கீங்களா இல்ல வேற எங்கேயாச்சும் போயிருக்கீங்களா, உங்களை கான்டாக்டே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி சோதிமணி அவர்களை பார்த்தே கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு உடனே நம்முடைய சோதிமணி அம்மையார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க சங்கி, நீங்க பாஜக காரங்க, நீங்க திட்டம் போட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பரப்புறீங்க, நீங்க அவதூறு பரப்புறீங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த கரூர் தொகுதி மக்கள் உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனாங்க? மக்களுக்கே தேவையான விஷயத்தை ஏதாச்சும் செஞ்சு கொடுப்பீங்க, அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்பி தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. நம்பி தானே ஓட்டு போட்டு உங்களை நாடாளுமன்றம் வரைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா நீங்க நாடாளுமன்றத்துல என்ன மாதிரியான காரியங்கள் பண்றீங்க? ஒண்ணு வெளிநடப்பு செய்றீங்க, இல்லைன்னா ராகுல விசாரிக்கும் போது அதுக்கு எதிராக போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்றீங்க, இல்லைன்னா தேவையில்லாம பெரியார் அவர்களை குறித்து பேசுறீங்க, இல்லைன்னா ராமர் இங்க யாருக்குமே தெரியாது, இங்க யாருமே ராமரை வணங்கவே மாட்டோம், இங்க யாருக்குமே ராமரை பற்றி தெரியவே தெரியாது, இப்படி மாதிரிலாம் பேசிட்டு இருப்பீங்க. மத்தபடி உருப்படியா நீங்க நாடாளுமன்றத்துல என்ன பேசியிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்கறாங்க. கரூர் தொகுதி மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இந்த காரணங்களுக்காகவே சோதிமணி அவர்கள் மீது பயங்கர காண்டுல இருக்காங்க. நம்முடைய பேசு தமிழா பேசு டீம் கரூர் தொகுதிக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட சோதிமணி அம்மையார் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவங்க எது மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க, அவங்க தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்களா, சோதிமணி அவர்கள் என்னதான் பண்றாங்க, எது மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க அப்படி மாதிரியான கேள்விகளை கரூர் தொகுதி மக்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த தொகுதி மக்கள் பேசியிருக்காங்க பாருங்க, எப்பா கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. கிளிப்பிங்க தயவு செய்து நீங்களும் பாருங்களேன்.
அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னா இருக்கு?
ஜெயிச்சதுலேருந்து இந்த தொகுதிக்கு ஒன்றும் பண்ணலை.
இன்னுமே இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஜெயிச்சாலும் அது அதை வேஸ்ட்டு. அது
வந்து தம்பித்துரை விட அவர் செயல்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவர் வந்து ஒரு தடவை கூட எங்கள் தொகுதி பக்கமே எட்டி பார்க்கல.
செயல்பாடு சரியில்லைங்க, அதை பார்க்கவே முடியாது. எலெக்ஷன் இப்போ பார்த்தது தான், அஞ்சு வருஷம் பார்த்தது இல்லை.
அஞ்சு வருஷம் ஒன்றும் செயல்பாடுல ஒன்றும் இல்லைங்க.
செயல்பாடு இப்போ கொஞ்சம் சுத்தமாக சரியில்லைங்க.
அவுட்டில் எப்படின்னு தெரியல, லோக்கல் அவங்க செயல்பாடு ரொம்ப இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் சரியில்லைங்க. அதெல்லாம்
இல்லையா, அவர் ஜோதிமணிக்கு கொடுத்தா நூற்றுக்கு நூறு வெற்றி பெறுவாரியா.
அவங்க செயல்பாடுகளுக்கு நான் ஆளவே பார்த்ததே இல்லைங்க.
கரூர் பக்கமே பார்த்தே இல்லை.
அநாகரிகமாக சொன்னால் கேவலமாக இருக்கு.
செயல்பாடு வந்து ஓரளவுக்கு சுமார் தான், அப்படி ஒரு திடமா சொல்ல முடியாது.
கண்டுக்கிறது இல்லை.
கண்டுக்கிறது.
நான் அரவக்குறிச்சி பல்லவட்டி தான். அந்த அம்மா எலெக்ஷனுக்கு வரும்போது அப்புறம் என்ன பாடுபட்டெல்லாம் முயற்சி பண்ணி கொண்டாந்தா.
நானே நேரடியாக கேட்டேன், ஏம்மா நீ ஜெயிச்சு இவ்வளவு நாள் ஆகுத, நாங்கள் ஒரு பஸ்ஸுக்கு இந்த இது கட்ட சொல்லி நாங்கள் எத்தனை வருஷமா சொன்னோம், நீங்கள் கட்டல, இப்போ எலெக்ஷன் வருதுன்னு நீங்கள் வந்தீங்களான்னு நானே கொடுத்து அந்த அம்மாவை நேரடியாக கேட்டேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க அம்மா நான் செஞ்சு தரேன்னாங்க.
ஓட்டு போடுறதோட சரி, அதோட பார்க்கவே இல்லைங்க.
இது வரைக்கும் அந்த ஏரியால பார்த்ததே இல்லை.
வேஸ்ட் தம்பி, பார்க்கறதே நம்ம வாய்ப்பு கம்மி தான்.
திமுக ஆட்சி மூணு வருஷம் ஆட்சி எப்படின்னா இருக்கு?
மூணு வருஷம் ஆட்சியில் ஒன்றும் சொல்லிக்கிறவங்களா ஒன்றும் இல்லை.
அவங்க குடும்பத்தை மட்டும் தான் பார்க்குறாங்க, மற்றபடி ஒன்றும்
எதுவுமே கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருக்கு. திருப்தியே இல்லை, நூறு பர்சன்ட் திருப்தி இல்லை.
சொல்றதை ஒன்றும் செய்யறது இருக்கு.
கட்சி வந்து ஒரு மாறுதலுக்காக நாங்கள் ஓட்டு போட்டோம், மற்ற அளவு மாறுதல் இல்லை.
ரொம்ப ஒஸ்ட்டு.
திமுக ஆட்சி ஏதோ பரவாயில்ல, மகளிருக்கு ஏதோ உதவி பண்றாங்க.
இங்கே தான் மினிஸ்டர் இல்லையே, எல்லாமே அவர் உள்ள இருக்காரு, அதனால இது இல்லை.
செயல்பாடு ஒன்றும் சரியில்லை,
கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. பழைய ஆட்சிக்கு இதாச்சும் பரவாயில்ல.
திமுக ஆட்சி பத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் நல்லா
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக செஞ்சாங்கன்னா மீண்டும் இவங்களையே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அந்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்னும் பண்ணல, அது வேஸ்ட், தொகுதி பக்கமே வரது கிடையாது, செயல்பாடுகளே இல்ல, அவங்கள நாங்க பார்த்ததே கிடையாது, அநாகரிகமா சொல்லணும்னா கேவலமா இருக்குது, தேர்தல் டைம்ல பார்த்தது அதோட அவங்கள நாங்க பார்க்கவே இல்லை, அவங்க ஒண்ணுமே செய்யவே இல்லை, அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல, உள்ளூர்ல எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது, வெளியூர்ல எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது, நாங்க அவங்கள பார்த்ததே கிடையாது அப்படி மாதிரிலாம் தான் அந்த மக்கள் சொல்றாங்க. ஓட்டு போட்ட மக்கள், நம்முடைய சோதிமணி அம்மையார் அவர்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் இது மாதிரியான கருத்து தான் சோதிமணி அம்மையார் அவர்கள் மீது வைக்கிறாங்க. அடிஷ்னலா இன்னொரு கேள்வி நீங்க பார்த்திருப்பீங்க, திமுக ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருப்பாரு. அதுக்கு அந்த மக்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. நாங்க ஏதோன்னு எதிர்பார்த்து ஓட்டு போட்டோம், ஆனா ஒண்ணுமே சரியா இல்ல, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, வெறும் அவங்க குடும்பத்துல மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க, மத்தபடி எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, அவங்க வேஸ்ட் அப்படின்னு மாதிரி தான் அந்த மக்கள் சொல்றாங்க. Which means Karur M P Jothimani அம்மையார் அவர்களும் கழுவி ஊத்துறாங்க, திமுகவையும் கழுவி ஊத்துறாங்க. அந்த மக்கள் ரெண்டு பேருமே வெறுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மக்கள் கிட்ட சொன்ன விஷயங்கள் எதுவுமே எதுவுமே அவங்க செய்யவே இல்லை. அதனாலதான் அவங்க அவ்வளோ காண்டா இருக்காங்க, அவ்வளோ காண்டா இருக்காங்க. நீங்களே நல்லா பார்த்திருப்பீங்க, ஒருமையில எல்லாம் பேசியிருப்பாங்க. எப்பவுமே பொதுமக்கள் இது மாதிரி ஒருமையில யாருமே பேச மாட்டாங்க. ஆனா பொதுமக்களே இப்படி ஒருமையில பேசியிருக்காங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான சீட் ஷேரிங் விவகாரம்லாம் சமீபத்துல போயிட்டு இருந்தது, அந்த மீட்டிங்லாம் போயிட்டு இருந்தது. அப்போ திமுக காரங்க கரூர் தொகுதியை சோதிமணி அவர்களுக்கு கொடுக்க கூடாது, காங்கிரஸுக்கு கொடுக்க கூடாது, மறுபடியும் சோதிமணி அவர்களுக்கு நீங்க சீட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி போர்க்கொடியை தூக்கியிருந்தாங்க. அதாவது திமுக இருக்கிறவங்களே சோதிமணி அவர்களுக்கு எதிராக பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒரு இடத்துல சோதிமணி அம்மையார் அவர்களை திமுக ஆபீஸ்க்குள்ள விடல, அதுவும் கொஞ்சம் பெரிய இஷ்யூ ஆச்சு. அது கூட நீங்க பாத்திருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திமுக காரங்க மறுபடியும் சோதிமணி அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதே தான் அந்த தொகுதி மக்களும் சொல்றாங்க. மறுபடியும் சோதிமணி அவர்கள் நின்னாங்கன்னா தோத்துதான் போவாங்க, நாங்க அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படி மாதிரிதான் அவங்களும் சொல்றாங்க. பார்ப்போம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சோதிமணி அம்மையார் அவர்களுக்கு மறுபடியும் சீட்டு கொடுப்பாங்களா, என்ன பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக உச்ச நீதிமன்றம் திமுக அரசிற்கு ஓங்கி ஒரு கொட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க சொன்னா இல்லையா, அது பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. தமிழக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் சரமாரி கேள்வி. சட்டவிரோத மணல் விற்பனை தொடர்பான விசாரணைக்கு ஆஜராகும்படி மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பிய விவகாரம். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு எப்படி ரிட் தாக்கல் செய்ய முடியும்? அமலாக்கத்துறை விசாரணைக்கு மாவட்ட ஆட்சியர்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கள் குற்றச்சாட்டுபவர்கள் அல்ல, விசாரணைக்காக மட்டுமே சம்மன் அனுப்பப்பட்டது அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்க, மாவட்ட ஆட்சியர்கள் அதாவது கலெக்டர்கள் மீது நாங்க குற்றம்லாம் சாட்டலைங்க, ஜஸ்ட் நாங்க விசாரணைக்கு தான் கூப்பிட்டுருக்கோம், விசாரணைக்காக தான் சம்மனை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அமலாக்கத்துறை வாதம் பண்ணியிருக்காங்க. ரிட் தாக்கல் செய்ய முடியும் என தமிழக அரசு பதில். விசாரணை மார்ச் நான்காம் தேதிக்கு ஒத்திவைப்பு. நம்முடைய தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது தமிழக அரசு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு நாங்க ரிட் தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய விசாரணை மார்ச் நான்காம் தேதிக்கு நாங்க ஒத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்களே பாருங்க, உச்ச நீதிமன்றம் தமிழக அரசு கிட்ட எப்படி சரமாரி கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னுட்டு. இது முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடி நிறைய தடவை இது மாதிரி ஆயிருக்கு. இது மாதிரி சட்டவிரோத மணல் விற்பனை தொடர்பாக விசாரணைக்கு கூப்பிட்டாங்கன்னா நீங்க போக வேண்டியது தானே, அப்படி போகாம இது மாதிரி ரிட் மனு தாக்கல் எதுக்கு நீங்க பண்றீங்க, எப்படி நீங்க பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான விளக்கத்தை அமலாக்கத்துறையும் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் தமிழக அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு நாங்க ரிட் மனு தாக்கல் பண்ணலாம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், மார்ச் நான்காம் தேதி இந்த வழக்கினுடைய விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க. அப்போ இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எதை மாதிரி தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, அப்போ இந்த வழக்கினுடைய விசாரணை எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உச்ச நீதிமன்றம் திமுக அரசு மீது ஓங்கி கொட்டு வச்சதை பார்த்தோமா, இப்போ உயர் நீதிமன்றம் பண்ண போற சம்பவம் அதை பற்றி பார்க்கலாம். இந்த நியூஸ் கார்டை தயவு செய்து பாருங்க. ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கு இருபத்தி ஆறில் தீர்ப்பு.
விசாரணை கிடையாது, வர இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பே கொடுக்க போறாங்க. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்குகிறார். அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பு. உயர் நீதிமன்றம். நம்முடைய திமுக அமைச்சர் திரு ஐ பெரியசாமி ஐ பெரியசாமி ஐ பெரியசாமி அவருடைய வழக்கு விசாரணை ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. நம்முடைய ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தான் அந்த வழக்கை பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப அந்த வழக்குடைய தீர்ப்பு வரப்போகுது. இந்த தீர்ப்பு எதை மாதிரி வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அப்புறமா பொன்முடி அவர்களுக்கும் எதை மாதிரியான தீர்ப்பு வந்ததோ அதே மாதிரியான தீர்ப்பு தான் திரு ஐ பெரியசாமி அவர்களுக்கும் வரப்போகுது. கண்டிப்பா ஐ பெரியசாமி அவருடைய பதவி பறிக்கப்படும், அவரு சிறை செல்வார் அப்படி மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு நாம இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பு எப்படி வரப்போகுது, திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எப்படி எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது கண்டிப்பா திமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியா தான் இருக்க போகுது. ஏன்னா இத மாதிரியான வழக்கு விசாரணைகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தீர்ப்பு எப்படி வந்தது அப்படிங்கிறத திமுக பார்த்திருப்பாங்க. இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றிலே நடக்கல அது மாதிரியான சம்பவங்கள் தான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சியில இருக்கு, ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. ஆனாலும் ரெண்டு அமைச்சர்களுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் சிறையில இருக்காரு, இன்னொருத்தருடைய பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கு. அவருடைய அமைச்சர் பதவியும் போயிடுச்சு, அவருடைய எம்எல்ஏ பதவியும் போயிடுச்சு. சோ இந்த தீர்ப்பு எப்படி வரப்போகுது அப்படி மாதிரி அவங்க பயங்கர எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க பயங்கர டென்ஷன்ல தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா இது மாதிரியான சம்பவங்கள் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இதுதான் தமிழகத்துல முதல் முறை நடக்குது. அதுவும் திமுக ஆட்சியில இருக்கும் போதே சிட்டிங் மினிஸ்டரா இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கு. சோ கண்டிப்பா திமுக இந்த விவகாரத்துல மண்டை குழம்பி போய் தான் இருப்பாங்க, தூக்கம் இல்லாம தான் இருக்க போறாங்க. பார்ப்போம் இருபத்தி ஆறாம் தேதி எப்படிப்பட்ட தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கடைசியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாஜகவுடைய பிரச்சார பேரிக்கு பப்புஜி அவர்களை எப்படி பங்கமா கலாய்ச்சிருக்காரு, இல்ல கலாய்க்கலாம் இல்ல எப்படி திட்டி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவுசெய்து இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. ராகுலுக்கு மோடி பதிலடி, மதி இழந்தவர் என் காசியின், அதாவது வாரணாசியின் குழந்தைகளை குடிகாரர்கள் என்று அழைக்கிறார். வாரணாசி சாலைகளில் மது அருந்திய மக்கள் விழுந்து கிடப்பதை பார்த்தேன் என்று ராகுல் காந்தி கூறிய கருத்துக்கு பிரதமர் மோடி கடும் கண்டனம். அதாவது மோடி அவர்கள் பப்புஜி அவர்கள் பார்த்து என்ன சொல்றாருன்னா மென்டல்னு சொல்றாரு. மதி இழந்தவர்னா மென்டல்னு தானே அர்த்தம். இது வரைக்கும் மோடி அவர்கள் இப்படி எல்லாம் பேசி யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. பட் அவருடைய தொகுதி மக்களை இப்படி அவதூறா பேசுனதுனாலதான் அந்த ஒரு கோவத்துலதான் நம்முடைய மோடி அவர்கள் பப்புஜி அவர்கள் இப்படி பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்காரு. ஏன் பப்புஜி இப்படி தேர்தல் காலகட்டத்துல லூஸ் டாக் வெட்டி இப்படி மாட்டிக்கிறீங்க பாருங்க. உங்களை மோடி என்ன சொல்லியிருக்காரு, மதி இழந்தவர்னு சொல்லியிருக்காரு. அதாவது உங்களை லூசுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தேவையா பப்புஜி? இப்போ உங்களை எல்லாருமே லூசு லூசு லூசுன்னு சொன்னா யாருக்கு அவமானம்? உங்களுக்கு தானே, காங்கிரஸ் கட்சிக்கு தானே. தயவு செய்து இதுக்கப்புறமா இந்த மாதிரி லூஸ் டாக்லாம் விடாதீங்க. தயவு செய்து லூஸ் டாக்லாம் விடாதீங்க. அப்புறமா இப்படிதான் யாராச்சும் உங்களை பங்கமா கலாய்ச்சி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அதையே இந்த நெட்டிசன்கள் பிடிச்சிக்கிட்டு உங்களை போற இடத்துக்குலாம் இது மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ தயவு செய்து யோசிச்சு பேசுங்க. இது மாதிரி லூஸ் டாக் விடாதீங்க. முக்கியமா தேர்தல் காலகட்டத்தின் பொழுது இதை மாதிரி லூஸ் டாக் மட்டும் விடாதீங்க. அப்புறம் உங்களை வச்சு செஞ்சிருவாங்க பாஜக காரங்க, உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. சோழதா கட்சி கணக்கண்டன் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.